என் குருநாதர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த வீடியோவை நான் பேச ஆரம்பிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய என்னுடைய அனுபவங்கள், என்னுடைய ரிசர்ச், என்னுடைய ப்ரொடிக்ஷன்ஸ் எல்லாமே நான் தொடர்ந்து நம்மளுடைய Aathma Prakash யூடியூப் சேனலில் தொடர்ந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அற்புத மகான் கிட்ட கேட்டு அவருடைய உத்தரவின் பேரில் நான் தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் நாடியை பற்றி குறிப்பாக அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் மூலியமாக நான் நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செஞ்சிருக்கேன். அந்த பிரயாணம் மொத்தமாக சேர்த்து ஒரு தொடர்ந்து ஒரு நீண்ட தூரம் ஒரு பதிவாக கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இதற்கு உங்களுடைய வரவேற்புகளும் உங்களுடைய ஆதரவுகளும் அடியனுக்கு கண்டிப்பாக, உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. நாடி ஜோதிடம், நாடி ஜோதிடம் அல்ல, நாடி போகக்கூடிய ஒரு டிராவலாகத்தான் நான் இதை சொல்லுவேன். எப்போதுமே உலக வாழ்க்கையில நம்ம மனிதர்களான நம்ம எல்லாரும் சுகபோக எல்லா விஷயங்களும் அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது நவ கிரகங்கள். அந்த நவ கிரகங்களை வணங்கி இந்த வீடியோவை நான் பேச ஆரம்பிக்கிறேன். இதுக்கு உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய கமெண்ட்டு, உங்களுடைய லைக் கண்டிப்பாக எனக்கு தேவைப்படுது. சரி, கனகராஜ் ஐயா கூட நிறைய நீண்ட நாட்களுக்காக அவர் கூட அவரை போய் பார்க்கறது, அவரை சந்திக்கிறது, இப்படிலாம் என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்தது. என்னுடைய வாழ்க்கையிலும் எனக்கு அந்த ஜீவனாடி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்குனது பல நாட்கள். அப்படி ஒரு நாள் 2018வது வருஷம், ரொம்ப பொற்காலமான வருஷம். அந்த 2018லிருந்து 2021 டிசம்பர் வரைக்கும் என்னால் மறக்க முடியாத ஒரு வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குங்க. 2018வது வருஷத்துல அது ஒரு மார்ச் டு ஏப்ரல் மாதம் இருக்குங்க. அப்போ எப்போதுமே நாகசாய் டெம்பிளுக்கு போகக்கூடிய வழக்கம் என்கிட்ட இருக்கு. சாய்பாபா காலனி, கோவை மாவட்டத்துல நாகசாய் டெம்பிள் கிட்டத்தட்ட 70 வருடங்களுக்கு மேலாக அந்த சாய்பாபா கோவில் இருக்கு. நானும் ஒரு சாய்பாபாவுடைய வழிபாட்டில் ஒரு டிவோட்டி தான் இப்போ வரைக்கும் எப்பயுமே. அந்த கோவில்ல சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல பாபாவுடைய பெரிய புகைப்படம் வச்சுருப்பாங்க. ஒரு சாப்பாட்டு வந்து பரிமாறுற மாதிரியும், பாபா வாழ்ந்த காலகட்டங்களில் நம்ம வந்து அந்த ஒரு பரிமாண அந்த ஃபோட்டோக்கெல்லாம் இருக்கும். ஒன்றும் இல்லை, இந்த நேரத்தில் பிரசன்னம் ஒன்று சொல்லுது. எப்போதுமே சாய் பாபா அப்படின்னாவே செவ்வா ராகு சம்பந்தப்படாம, செவ்வா கேது சம்பந்தப்படாம சாய் பாபா வராது. அந்த வார்த்தை வரவே வராது. இதை பார்க்கக்கூடியவங்களுடைய இந்த வீடியோவை எப்ப பார்த்தாலும் சரி, சாய்பாபா அவர்களுடைய புகைப்படமோ சாய்பாபா அவர்களுடைய திருநீரோ உங்களுக்கு வரும். இல்லைன்னா நீங்க பார்ப்பீங்க. உங்க ஜாதகத்துல செவ்வாவை, இப்ப கோச்சார செவ்வாய் வந்து உங்க ஜாதகத்தை உங்களுடைய ராகுவை பார்க்கணும். இல்லை உங்க ஜாதகத்துல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது காம்பினேஷன் இல்லாம போகவே போகாது. உங்களுடைய செவ்வாய் ராகுவோடைய நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயத்துல இருக்கும். இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இது இப்ப பார்க்கறவங்களுடைய ஜாதக அமைப்புல இருக்கும். சரி, நான் தோப்புக்குள்ள வரேன். அந்த கோவில்ல அந்த பாபா கீழே உட்காந்துட்டு எப்போதுமே அவரை நினைச்சு பிரார்த்தனை பண்ணது உண்டு. அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு அற்புத மகான் கதிரேசன் ஐயா என்னுடைய நெற்றி பொட்டுல ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்றது உணர்த்துறாங்க. எப்போ மெடிடேஷனே நம்மளுக்கு ஒரு காட்சிகள் வருங்க. அந்த காட்சியில எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் ஏற்படுது. நான் எங்கேயோ டிராவல் பண்ணி எங்கேயோ போய்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷுவல் கண்ணை மூடுனா வந்துகிட்டே இருக்கு. ஏன் இந்த விஷுவல் எனக்கு திரும்ப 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 வருது அப்படின்னு எனக்கு வந்து ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு நான் என்னுடைய வேலையை பார்க்க போயிட்டேன். அப்போ கரெக்டாக பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலுக்கு கரெக்டாக 5:25க்கு போகிறேங்க. ஸ்பெஷல் டிக்கெட் 20 ரூபா டிக்கெட் வாங்குறேன். அந்த 20 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு ரொம்ப வேகமாக போகிறேன். வேகமாக போகும்போது இப்போ நீங்கள் பட்டீஸ்வரன் கோவிலுக்கு போய் நாங்கள் நந்திக்கு முன்னாடி உட்கார்ற மாதிரி ஒரு மண்டபமாக இருக்குங்க. அந்த மண்டபத்தில் ஒரு பெரியவர் உட்கார்ந்துட்டு இருந்தார். அவருடைய கண்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருந்தது. மேலே துண்டு போடலை, வெள்ளை கலர் வேட்டி கட்டியிருக்காரு, நிறைய நிறைய திருநீர் அடிச்சிருக்காரு. என்னவே பார்க்குறாரு. நான் அவரை கடந்து போய் டோக்கன் கொடுத்து பகவானை கும்பிட்டு அங்கே பகவான் கிட்ட போய் கண்ணை மூடி கும்பிட்றேன். அந்த பெரியவருடைய முகம் அங்கே வருதுங்க எனக்கு. அந்த பெரியவருடைய முகம் எனக்கு வருது. என்னடா இது, சாமி கும்பிட போனால் இவர் ஒரு நிமிஷத்துல பார்த்த ஒரு செகண்டு கூட நான் பார்த்த அந்த நபருடைய ஒரு உருவம் எப்படி என்னுடைய மனத்திரையில சாமி கும்பிடும் போகும்போது ரிப்பீட்டாகவே வருது. சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் அம்பால பார்த்துட்டு கோரக்கர் தவம் செஞ்ச இடத்துக்கு போய் உட்கார்றேன்.
உட்கார போகும்போது மறுபடியும் கண்ணை மூடுறேன். பாபா கோயிலில் ஒரு காட்சி வந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஏதோ டிராவல் பண்ணி எங்கேயோ போயிட்டு இருக்கிற மாதிரி அந்த ஒரு காட்சியே எனக்கு ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்கு. என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் மறுபடியும் கண்ணை முழிச்சு கோரக்கிட்ட என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியல, என்ன எனக்கு ஏன் இந்த மாதிரி காட்சிகள் திரும்ப திரும்ப வருது, என்ன காரணம்? ஏன்னா வெள்ளிக்கிழமை நான் பாபா கோயிலில் பார்த்த காட்சி எனக்கு மறுபடியும் திங்கக்கிழமையும் வருது, ஆனால் இடைப்பட்ட நாட்கள்ல வரல. என்னடா இது, நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு தெரியலையே அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. மறுபடியும் கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறேன். அந்த தியானத்துல நான் அந்த கோவிலுக்கு உள்ள வரும்போது அந்த பெரியவர் எந்திரிச்சு போற மாதிரி எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ரிப்பீட்டா அவர் போறாரு, அவர் போறாரு, அவர் போறாரு, அவர் போறாரு அப்படின்னு எனக்குள்ள அந்த யோசனை வந்துகிட்டே இருக்கு. அந்த யோசனை என்னால கட்டுப்படுத்தவே முடியல. ஒரு நிமிடத்துக்குள்ள இருக்கும், டக்குன்னு எந்திரிச்சு நான் உடனே வேக வேகமா நடக்க ஆரம்பிக்கிறேன். அவரை போய் பார்த்துடணும், அவரை போய் பார்த்துடணும் அப்படின்னு வேக வேகமா நடக்கிறேன். அப்ப கரெக்டா அங்க எப்பயுமே அந்த பட்டீஸ்வரன் கோவில்ல ஒரு சாயந்தரம் ஒரு 6:30லேருந்து 7க்குள்ள ஒருத்தர் வந்து ஆஞ்சநேயரை பத்தி ஒரு பஜனை பாடிக்கிட்டே இருப்பார். நீங்க அந்த பக்கம் போனா பார்க்கலாம். அந்த பஜனை, அந்த ராம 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 அந்த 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 பாட்டுடைய சத்தம் என்னுடைய காது தொலைக்குது. அப்படியே வேகமா போறேன். சூரியன் மறைந்து இரவு ரொம்ப ஊடுருவக்கூடிய அந்த நேரம் அது. அந்த கரெக்டாக போறேன், அந்த இடத்துல அவர் இல்லை. ஒருவேளை எந்திரிச்சு போயிரு பூர்ணமாக தான் நம்மளுக்கு தோணுச்சு, நம்ம போய் வெளியே போய் பார்ப்போம் அப்படின்னு வேக வேகமாக போறேன். வெளியே போய் பார்க்குறேன். எனக்கு வந்து என்னமோ நான் வாழ்க்கையில ஏதோ ஒன்று தொலைச்ச மாதிரி, என்னமோ வாழ்க்கையில எல்லாமே என்னை விட்டு போன மாதிரி, எதுவுமே என் வாழ்க்கையில எதுவுமே இல்லாத மாதிரியும் அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு மனசுல ஒரு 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 கோபம், வெறுப்பு, உச்சக்கட்டத்துல ஒரு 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 டிப்ரெஷன் மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. அப்படியே சோகமா செப்பலை போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்றேன், வண்டி ஸ்டார்ட் ஆகலை. என்னடா அப்படின்ட்டு மறுபடியும் அடிச்சு வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒருத்தர் பிச்சை கேட்க வந்தார். நான் எப்பயுமே பிச்சை கேட்க வந்தால் பணம் போடக்கூடிய பழக்கம் எனக்கு இருக்கு. நான் எனக்கு மேலே பக்கம் என்னுடைய மேல் ஷர்ட்டில் இருக்கக்கூடிய 20 ரூபாய் எடுத்து போடுறேன். அவர் போட்டவுடனே அவர் என்கிட்ட ஒரு விபூதி கொடுக்குறாருங்க. அந்த பிக்ஷை வாங்க வந்தார், விபூதி கொடுக்குறாரு. நான் அதை வாங்கி பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு ஹெல்மெட்டை போட்டுட்டு நான் பாட்டுக்கு அப்படியே அந்த நாகராஜபுரம் வழியாக அப்படியே ஸ்லோவாக எனக்குள்ள அந்த ரிப்பீட்டாக அந்த காட்சிகள் வந்துக்கிட்டே இருக்கு. என்னமோ நான் வாழ்க்கையில் மிஸ் பண்ணிட்டேன், என்னமோ எனக்கு பாபா கோயிலில் வந்தது, அப்புறம் பட்டீஸ்வரன் கோயில் வந்தது, குறிப்பாக கோரக்கர் தவம் செஞ்ச இடத்துலயும் எனக்கு வந்திருக்கு. இது என்ன சொல்ல வருது? என்ன நம்ம வாழ்க்கையில நம்ம ஏன் இப்படி ஒரு ஏமாற்றம்? என்னமோ ஒரு காதலன் ஒரு காதலியை பார்க்கலைன்னா வரக்கூடிய ஒரு மன அழுத்தத்தை, ஒரு காதலை மிஞ்சக்கூடிய ஒரு மன அழுத்தத்தை விட இது அதிகமாக இருக்கே, என்னது? ஏன் சடனா இப்படி வருது? என்ன காரணம்?
எனக்குள்ள அது ரொம்ப புரியாத ஒரு புதிராகவே இருந்தது. நான் அதுக்கப்புறம் பல முறை நான் அந்த கோவிலில் போய் உட்கார்ந்து பார்த்துருக்கேன். அந்த நபரை நான் பார்க்கவே இல்லை. அப்படி என்னை வசீகரம் பண்ணக்கூடிய ஒரு முகம். அந்த முகம் எனக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. எனக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தது. என்னால் இன்னைக்கும் அந்த ஆச்சரியத்திலேருந்து வெளியே வர முடியல. எத்தனையோ நாட்கள்ங்க நான் கோவிலில் தவமா தவம் கடந்தேன். நிறைய நாட்கள் உட்காந்து திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, ஒவ்வொரு கிழமையும் காலையிலையும் போவேன், சாயந்தரமும் போவேன். கோயில் நடம் மூடுற வரைக்கும் இருப்பேன். சில நாட்கள் காலைல கதவை திறக்கிறதுக்கு ஒரு மணி கதவை திறக்கிறதுக்கு முன்னாடியே போயிடுவேன். எனக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும், நிறைய என்னுடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் இந்த பட்டீஸ்வரன் கோவிலில் கழித்த நாட்கள் அன்றைய நாட்கள். அவரை பாத்திர மாட்டோமா, அவர் கூட பின்னாடி சேர்ந்து போயிட மாட்டோமா அப்படின்னு எனக்குள்ள அந்த ஒரு யோசனை வந்துக்கிட்டே இருந்தது. அந்த யோசனைக்கும் ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பம் என் வாழ்க்கையில நடந்தது. அந்த சந்தர்ப்பம், அந்த ஒரு தேடல், அந்த தேடலால் எனக்கு கிடைத்த நிறைய அனுபவங்கள் அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு செகண்ட் பார்ட் வேணும்னா, நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் நான் எந்த நேரமும் வணங்கக்கூடிய நம்மளுடைய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த வீடியோ தொகுப்பை நான் முடிக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வணக்கம்.